ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா?
ம் சொல்லுங்க.
ம்.
யூகி முனிவர் ரசசெந்தூரம் சர்வ நோய்க்கும் ரசசெந்தூரம். சூதமொன்று நாதமுறை சோர்பிதங்கம் கால் வீதமிது வாய் நிறுத்தி வென்றிக்கவும். நாதமிட்டு பாதகத்தை விட்டு பாலநீர் விட்டு அரைத்து பூத பீங்கானில் இட்டிவை போற்றியே போற்றியே சூதம் விட்டு பீங்கான் மேல் மூடி காற்றி ரவிதனில் கா காய்ந்து க <clears throat> மண் சட்டி ஆற்று மணல் இட்டு மேற்பார்த்தெரிய நான்கு ஜாமம் விட்டுப்பார் செந்தூரம் விண் விண் மேகசூளை வெட்டை கபம் கிரந்தி குடல் புண் விரைவாது கோதையரால் பண்ணுகின்ற விந்து நஷ்டம் தீரும் வேண்டிய பத்தியமில்லை தந்திடும் நல்ல இரத்த விருத்தி தான் தானான செந்தூரம் தங்கமா மேனி ஞானானந்தம் பேராகும் நானிலத்தில் கோணான காயந்தான் கற்பம் காணாது நோய்களுக்கு நேர் நேர் நெய்யே நேர். நெய்யில் சாப்பிட சொல்கிறார்.
இது யூகிமுடி எந்த நூலுங்க?
கரிசல் ஐம்பத்தி ஒன்று.
கரிசல் ஐம்பத்தொன்னில் இந்த பாகம் இருக்குங்களா?
ஆமாம், கரிசல் ஐம்பத்தி.
சரிங்க. அது அப்படியே ஒரு விளக்கம் கொஞ்சம் சொல்லுங்க. இப்போ சீல் படிச்சிங்க.
அதாவது ரசம் நூறு,
ம்.
கெந்தகம் ஐம்பது, தாளகம் இருபத்தி ஐந்து.
ம். ம். ம்.
இவை மூன்றையும் கல்வத்திலிட்டு
ம்.
வாய் நீர் விட்டு, அதாவது திராகம் விட்டு நன்கு அரைத்து வில்லை தட்டி காய வைத்து பூத பீங்கானில் வைத்து மேல் பீங்கான் மூடி சீலை மண் செய்து காய வைத்து பானையில் மணலிட்டு அதில் மூடி மூடும், அதாவது மணல் இரண்டு விரக்கடை மூன்று விரக்கடை மணல் விட்டு இந்த மண் மருந்தை பீங்கானை வைத்து அதன் மேல் நிறைய, அதாவது சட்டி நிறைய மணலை போட்டு ஆற்று மணல் போட்டு சீல் செய்து பனிரெண்டு மணி நேரம் பெரும் தீயாக எரித்து ஒரு நாள் ஆறவிட்டு பிரித்து பார்க்க செந்தூரம் காணும்.
ம். ம். ம்.
அந்த செந்தூரத்தை அரைத்து மேகசூளை வெட்டை கபம் கிரந்தி குடல் புண் விரைவாய்வு, அதாவது கோதப்புடுக்கு கோதையரால் பண்ணுகின்ற விந்து நஷ்டம், அதாவது ஆண் தன்மை இல்லாதவர்களுக்கு விண்தன்மை ஆண் தன்மை விந்து ப சேரும்.
ம்.
அதனால் பத்தியம் இல்லை, நல்ல இரத்த விருத்தி உண்டாகும். இந்த தங்கமான செந்தூரத்தை சாப்பிட நானிலத்தில் காயன் காயம் கற்பமாக மாறும். எல்லா நோய்களுக்கும் இது.
இப்போ இதில் வந்து வாழை நீர்னு சொன்னீங்க இல்லையா?
ம்
அது அறுவை சிகிச்சை நீர் போடலாமா இல்லை பொட்டிலுப்பு திராவமே போடலாம்?
அதை போடக்கூடாது. ஆ திராவகம் தான் போடணும், அவ்வளோ அதான் போடணும்.
நம்ம படிகார திராவமே விட்டு அரைச்சாலே போதும்.
அதான் நான் வெடிப்பு நான் நானூறு,
ம். ஆ.
படிகாரம் வந்து இருபத்தைந்து, எத்தனை ஆ நானூறு, அது எவ்வளோ வந்து ஆயிரம் வருமா?
அதான் ரெண்டரைக்கு ஒன்று. இது ரெண்டரை கிலோ படிகாரம். இல்லைங்க, ரெண்டரைக்கு ஒன்று.
இருபத்தைந்து பழம்.
நம்ம அதாவது வந்து ஒரு பங்கு வெடி உப்புனா ரெண்டரை பங்கு படிகாரம் போட்டு வாழையில் போட்டு வடித்து எடுத்துடணும்.
ஆ ரெண்டரை பங்கு. ஆ அப்படியா அப்படியா அதான் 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 பத்து பழம் இருபத்தைந்து பழம்.
அந்த திராவகம் தான் விட்டு நம்ம அரைக்கணும். ஆ, இருபத்தைந்து பழம் அந்த மாதிரி எடுத்து பண்ணணும்.
ம் ஆ அது அவ்வளோதான்.
இப்போ இதுதான் அந்த மருந்துங்களா?
இதுதான் அந்த மாதிரி.
அதான்.
சொல்லுப்பா. என்ன வேணும்?
இதான் நம்ம அந்த ரச செந்தூரம் நம்ம அந்த செஞ்ச நீங்கள் இப்போ படிச்சது.
ஆமாம், இதுதான் இந்த ரச செந்தூரம், பாலரச செந்தூரம்.
பாலரச செந்தூரம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது.
ம்,
ம் ம்.
ஓகேவா?
சரி, ஆ ரொம்ப நன்றிங்க. ஆ.